ஏழாம் வகுப்பு படிக்கிற மாற்றுத்திறனாளி சிறுமியை பதினேழு பேர் கூட்டு பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. இந்த சம்பவத்தால் இவங்களை தூக்கில் போட சொல்லி மாதர் சங்கம், பொதுமக்கள்னு எல்லாரும் போராட்டம் பண்ணிட்டு வராங்க. இவங்க பதினேழு பேரும் பண்ண தவற பொறுக்க முடியாமல் மகளிர் நீதிமன்றத்துக்கு முன்னாடியே இவங்களை வழக்கறிஞர்கள் சராமாரியாக அடித்தாங்க. சென்னையில் இருக்க அயனாவரம் அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கிற ஒரு பெண் நேற்று அயனாவரம் டபிள்யூ சிக்ஸ் மகளிர் காவல் நிலையத்தில் ஒரு புகார் அளித்தாங்க. இந்த புகாரை படித்த மகளிர் போலீஸுக்கு அதிர்ச்சியாகியிருக்கு. காரணம், தன்னோட பதினோரு வயது மகளை ஏழு மாதமாக பாலியல் வன்கொடுமை பண்ணதா புகார் சொல்லியிருக்காங்க. இதனால் போலீசார் தீவிர விசாரணை நடத்தும் போது அடுத்தடுத்து அதிர்ச்சி தகவல் வெளியாகியிருக்கு. அந்த சிறுமிக்கு காது கேட்காதான். சிறுமி வசிக்கிற குடியிருப்பில் முந்நூறு வீடுகளுக்கும் மேலே இருக்காம். சிறுமி டெய்லியும் ஸ்கூல் போக அடுக்குமாடியில் இருக்க லிஃப்டில் தான் போவாங்களாம். அப்போ லிஃப்ட் ஆப்ரேட்டர் சிறுமிக்கு பழக்கமாகியிருக்காரு. இந்த லிஃப்ட் ஆப்ரேட்டர் பெயர் ரவிக்குமார். இவருக்கு வயசு அறுபத்தாறு ஆகுது. சிறுமி தனியாக வரதை பயன்படுத்தி தன்னோட பேத்தி வயதில் இருக்க சிறுமியை பல பேரை சேர்த்துக்கிட்டு பாலியல்ல ஈடுபட்டிருக்காரு. இந்த விஷயம் பெற்றோருக்கு தெரியாது. ஒரு நாள் சிறுமி வயிறு வலின்னு அம்மா கிட்ட சொல்ல, அம்மா மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போகும்போது தான் மருத்துவர்கள் சொல்லி தான் அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கு. அம்மா சிறுமி கிட்ட ஏன் என்கிட்ட சொல்லலைன்னு அடிச்சிருக்காங்க. அப்புறமா சிறுமி சொல்லும்போது என்னை கத்தி வச்செல்லாம் மிரட்டுனாங்க, இதை வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க, அதான் சொல்லலை, எனக்கு பயமாக இருந்துச்சுன்னு சொல்லியிருக்காங்க. இதனால் சிறுமியோட தாயார் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இதனால் இதில் சம்மந்தப்பட்ட பதினேழு பேரையும் போலீஸார் கைது பண்ணாங்க. இதில் எட்டு பேர்கிட்ட தீவிரமாக விசாரணை நடத்தப்பட்டுட்டு வருது. கைது பண்ண பதினேழு பேரையும் சென்னை மாவட்ட மகளிர் நீதிமன்ற நீதிபதி மஞ்சுளா முன்பு ஆஜர்படுத்தினாங்க. இவங்களை ஜூலை முப்பத்தொன்னாம் தேதி வரை நீதிமன்ற காவல் சிறையில் அடைக்க உத்தரவிட்டாங்க. இதனால் மூணாவது மாடியிலிருந்து பதினேழு குற்றவாளிகளையும் இரண்டாவது மாடிக்கு இறக்கும்போது பதினேழு பேரையும் வழக்கறிஞர்கள் சராமரியாக தாக்குனாங்க. இதனால் சிலர் படியிலிருந்து கீழே விழுந்து காயமாகியிருக்காங்க. இதனால் நீதிமன்றமே பரபரப்பாச்சு. அப்புறமா போலீசார் வேண்டுகோளுக்கு இணங்கி வழக்கறிஞர்கள் கூட்டத்தை கலைச்சாங்க. அதுக்கு பிறகு பதினேழு பேரையும் சிறையில் அடைச்சாங்க. இந்த சம்பவம் தமிழ்நாட்டு மக்களை ரொம்பவே பாதிச்சிருக்கு. காரணம், ஆசிபா பொண்ணுக்கு போராடின தமிழனால இங்கே எதுவும் பண்ண முடியல. இந்த பதினேழு பேரையும் ரோட்டில் நிற்க வச்சு எரிக்கலாமா? நீங்கள் சொல்லுங்கள். இவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலான்னு ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், யூடியூப்னு எல்லாரோட ஆதரவும் வாங்கி இவங்களுக்கு தண்டனை தரணும். நீங்கள் உங்கள் தண்டனையை என் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.